நீங்கள் ஜெராக்ஸ் வாங்கி நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பும் நம்ம கேட்டு ஆஃபீஸில் கேட்டு சொல்லலாம்.
ஜெராக்ஸ் எடுத்து
ஜெராக்ஸ் எடுத்துக்கு ஒரிஜினல் வாங்காது. ஃபோட்டோ எடுத்துக்கோ. நம்ம வேறு டாக்டர் கிட்ட கேட்டேன், இது என்ன சார் பிரச்சனை, இது எத்தனை நாளில் சால்வ் ஆகும்னு கேட்டு நம்ம வந்து பேசுவோம்.
எனக்கு பிரச்சனை தான், அதுவும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இது பாகாயத்தில் பார்த்துனுக்கிறேன், அதுவும் காமிக்கிறேன் பாருங்க நீங்கள்.
சரி, இந்த பிரச்சனை உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ வந்துச்சு?
எனக்கு அது ஒரு வருஷமாக இருக்குது சார்.
ஒரு வருஷமா வந்துச்சு. நீங்கள் லோன் வாங்கும்போது சொல்ல வந்தானே?
சார் நல்லா ஆகிடும், நம்ம வேலைக்கு போய் கட்டிடலாம் தான் ஒரு கணக்கு பண்ணேன் சார்.
இல்லை சார், நீங்கள் லோன் கொடுக்கும்போது சொல்ல வந்தானே சார்?
அதான் சார் சொல்கிறேன், வேலைக்கு போயெல்லாம் கட்டிடலாம்னு பார்த்தேன் சார். நல்லா இருக்கு, திடீர்னு இந்த மாதிரி ஆகி போச்சு. எக்ஸ்ட்ரா சுகர் வர வந்துச்சு, அதுக்கும் தூங்கி சுகர் இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிருப்போம் சார்.
அதுதான் சார் எனக்கு வாங்கி கட்டியிருந்தேன் சார்.
லோன் கொடுக்கும்போது சொல்லியிருந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டுருப்போம்.
கொடுங்க சார், ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறேன், வாங்க சார். அப்புறமா கூட எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் வாங்க எடுத்துன்னு போங்க.
நீங்கள் ரெகுலராக வரதை வாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பக்கத்தில் மணியான நீங்கள் அங்கே போய் கூட சொல்லுங்கள். ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷனில் பேசிட்டு நம்ம இந்த ஏரியாவில் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி லாயர்கிட்ட பேசாச்சு திருநெல்வேலி. சரியா? எந்த பிரச்சனை நீங்களே வீடியோ எடுத்துங்க, அதை பேசுறது சரியா? இது ஒரு இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுல இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு.
சரி சார்.
அது அதே மக்கள் இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேமெண்ட் கட்டுறாங்க.
சரி சார்.
புரிதல் இல்லை மக்களுக்கு, அவ்வளோதான். நாளைக்கு எதனா பாதிக்க ஆதார் கார்டு லாக் ஆகலாம், நாளைக்கு அது லாக் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக, அப்போ வருவாங்க.
சரி சார்.
இது வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொல்லுங்க, நம்ம இன்னொரு டாக்டருக்கு கொடுப்போம்.
சரி சார்.
இது எப்படி சார், இது என்ன பண்ணுறது? எல்லாரும் சுகர்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. பிறகுற குழந்தை கூட சுகர் இருக்கு.
ஆமாம் சார், வேலைக்கு போக முடியும்னா நான் பார்த்துங்க.
இப்போ பிற பிற அதாவது வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கே இப்பெல்லாம் சுகர்.
அதுதான் சார், இப்போ அந்த சுறு சுருன்னு குத்துது, அங்கே போய் வேலை செய்ய முடியல தான் நான் லீவ் எடுத்து போக முடியல.
அதான் சார், அதை நீங்கள் ஒரு வருஷம் அவர் ஒரு லோன் வீடு வாங்கும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்க மாட்டோம், சொல்லியிருப்போம்.
அப்போ வரலீங்களா? அப்போ நல்லா தான் இருந்துச்சு.
நீங்கள் ஒரு வருஷமா இருக்குன்றீங்களா?
அதான் சார், அது ஏன் ப்ராப்ளம் ஒரு வருஷமா இருக்குது. இப்போ தான் சுகர் வந்தது சொல்கிறேன்.
அது உங்கள் ப்ராப்ளம் சொல்லணும்ல சார். நாங்கள் அமௌண்ட்னா கம்மி பண்ணி கொடுத்துருப்போம்ல.
அதுவும் நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன் சார், அது நல்லா ஆகிடும், வேலைக்கு போயிடலாம் சார்.
ஆ ஆ சுகரு வயிற்றுல இருக்க குழந்தைக்கு சுகர் இருக்குது சார்.
ஒரு நம்பிக்கையில் தான் சார் வாங்கணும். இப்போ சுச்சுவேஷன் இந்த மாதிரி ஆகி போச்சு சார், என்ன சார் பண்ணுறது?
அது மாத்திரை மருந்து எடுத்தால் நல்லா ஆகிடும்.
நான் கட்டுறேன் தான் சொன்னேன், இல்லை கட்டலாம் சொல்லிடலாம் சார்.
ஆ
இதுக்கு சூழ்நிலை சரின்னு தான் சொல்கிறேன் நான்.
இப்போ எப்போ சூழ்நிலை நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு நாள் கட்டுறேன், ஒரு வாரத்தில் கட்டுறேன்னா பரவாயில்ல. நீங்கள் ஆ ஆ நல்லா அவன்லாம் சொல்லாதீங்க.
ஏன் சார் நல்லா ஆயிடுச்சுன்னா அப்போ கட்டுவேன், நல்லா ஆகணும்னா என்ன பண்ண முடியும் சார்? ஆ
எங்களுக்கு தான் வியாதி இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சொல்லி செஞ்சுக்க முடியுமா?
நீங்கள் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார்.
ஆ சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நான் வேற ஒன்றும் தப்பாக சொல்லிங்களா?
தப்பாக சொல்ல, நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறதான் சொல்ல, இல்லைன்னு சொல்லி நாங்கள்
ம் காசு வந்தோன்னா நானே கொடுக்குறேன் அன்றைக்கி சொல்லி அனுப்பிச்சேன் நான்.
பணம் கொடுக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்க வந்தானே, பேசும் போதெல்லாம் வீடியோ எடுக்கும் போது தானே நீங்கள் அப்போ கரெக்டாக இருந்துருக்கலாம் உங்களுக்குலாம்.
சரி சார்.
சரி.
ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வாரம் டாக்குமெண்ட் கொடுங்க, இந்த மாதத்துக்குள்ளே பணத்தை வாங்கி கட்டணும்.